ஏன்னா அவர் வந்து எஜுகேஷனுக்கு நிறையா இப்போ இது கொடுக்குறாரு. இப்போ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட்டு அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா அது நல்லா இருந்தது. எஜுகேஷனுக்கு இப்போ நிறையா இது கொடுக்குறாரு. மற்றவங்களாம் கம்பேர் பண்ணும்போது எனக்கு இவர் ஓகேன்னு தான் எனக்கு தோணுது. அதுதான் நான் முதல் ஓட்டே அவருக்கு தான், வேறு யாருக்கும் தளபதி தான், வேறு யாரும்.
தளபதிக்கு தான் மொதல் ஓட்டு போடுவீங்க.
கொள்கை என்ன ஏது என்ன எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒன்றும் புரியல. ஃபஸ்ட்டு ஏதோ புதுசாக எந்த எல்லாம் யார் வேணால் ஆரம்பிக்கலாம், யார் வேணால் கட்சி பொது வாழ்க்கை வரலாம், இது இயல்பு தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அது வரட்டும், வந்து பார்க்கட்டும், நம்ம எப்படின்னு அவரோட அடுத்தடுத்த நடவடிக்கையை தான் பார்க்கணும். திராவிட கட்சிகளை மாறி மாறி இருந்துட்டாங்க, அதில் எந்த முன்னேற்றமும் இருக்க மாதிரி தெரியல. ஆனால் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்க வேண்டிய.
annamalai அப்படின்றவர் ஒரு பாரம்பரியம் மிக்க பாரதிய ஜனதா கட்சியோடைய தேசிய கட்சியோடைய தமிழகத்தோடைய தலைவர். ஆனால் இப்போ இன்னைக்கு வந்து இன்றைக்கு முளைத்த நேற்றைக்கு முளைத்த பழையில இன்னைக்கு முளைச்ச காளான் அப்படின்ற மாதிரி தான் vijay நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பாக என் ஓட்டெல்லாம் அவருக்கு தான். ஆமாம், இருந்தால் நான் வந்து அஜித் ரசிகர், இருந்தாலும் எனக்கு vijay பிடிக்கும்.
எப்படி அப்படிலாம் சொல்றீங்க?
ஆமாம்,
அவர் வந்து நடிகரா இருந்துட்டு அரசியலுக்கு வந்து அவரால் அரசியல் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக பண்ணுவார். ஏன் பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே 2 பேர் போனப்போ ஒரு வெற்றிடம் வந்தது. அந்த டைமில் விஜயகாந்த் மிஸ் பண்ணிட்டாரு. vijay மிஸ் பண்ண மாட்டாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இவர் வந்து இவரோட ஸ்டாண்ட் என்னன்றதை பார்த்து தான் தேர்தல் அறிக்கையெல்லாம் பார்த்து தான் ஓட்டு போடணும். ஆமாம் ஆமாம், சொல்ல முடியாது.
கன்ஃபார்மாக சொல்ல முடியாது.
சினிமாவை வச்சு ஓட்டை நிர்ணயிக்க முடியாது. வந்து அவரோட ஸ்டாண்டை பார்த்து.
இப்போ பார்த்தீங்கன்னா vijay வந்து அரசியலுக்கு வராரு.
ஓ ஆ
அவர் வந்து இப்போ ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கு வந்து இப்போ வந்து இருக்கிற எல்லாம் அந்த annamalai, ஸ்டாலின் இவங்களெல்லாம் மீறி அவர் வந்து அரசியலுக்கு வர முடியுமா?
ம். யாரா இருந்தாலும் எந்த துறையில இருந்தாலும் அவங்க உழைச்சாங்கன்னா அதுக்கான பலன் எல்லாருக்குமே கிடைக்க தான் செய்யும்.
அவருக்கு அரசியல் அனுபவமே இல்லையே.
எல்லாம் வந்த பிறகு கற்றுக்க வேண்டியதுதானே.
எல்லாரும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க.
அரசியல்ன்றது மக்களுக்கு சேவை செய்யறது தான் ஒரு மெயின் பங்கு. அரசியல்ன்றது மக்களுக்கு நலனாற்றுறது தான் ஒரு உண்மையான கருத்து கருவே அதுதான். மக்களுக்கு பணியாற்று அந்த மைண்ட் செட்டில் வந்து அவர் நல்லது பண்ணாருன்னும் போது அவர் அக்செப்ட் பண்ணிக்க போகிறாங்க. இன்னும் இப்போ வந்திருக்காரு. இப்போ அவர் வந்து என்ன பண்ண போறாரு எது என்னன்னு தெரியல. மேபி இன்னும் ஒரு 10 இயர்ஸ் உழைக்கணும்.
சிஎம் ஆயிடுவாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. யார் வந்தாலும் அப்படி வாய்ப்பே இல்லை. அது விஜயின்னு இல்லை.
ஒரு எத்தனை எம்எல்ஏ எடுப்பாரு?
ஓட் பேங்கிங் வாங்குவார். சீட்டு ஜெயிக்கிறதெல்லாம் கஷ்டம், ஓட்டு வாங்குவாங்க. அதை பொறுத்து அடுத்து அவர் எப்படி உழைக்கிறாருன்றது.
கூட்டணி போனா மக்களுக்கு நல்லதா நினைக்கிறீங்களா, இல்ல இண்டிவிஜுவலா?
கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அவரோட மைண்ட் செட்டுக்கு எந்த கட்சிகள் கூட்டணி அமையுதோ அப்படி கூட்டணி போனால் நல்லதுதான்.
நீங்க வந்து இப்போ அவர் அரசியல் பண்றாரு, நீங்க சப்போர்ட் பண்ணி ஓட் பண்ணுவீங்களா, இல்ல உங்களோட காரியம் நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
நான் இப்போ வந்து ஒரு ரசிகராக வந்து
இப்போ 4-5 கட்சி இருக்கு, ஏடிஎம்கே இருக்கு, டிஎம்கே இருக்கு, bjp இருக்கு, vijay இருக்கு.
ஆமாம், டிஎம்கே இருக்கு. அந்த மாதிரி மாற்று கட்சிகளுக்கு நாங்கள் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். மாற்று கட்சிகளுக்கு சுயேட்சா நிற்கிறவங்களுக்குலாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
போட்டிருக்கேன்.
இவர் வந்து இவரோட ஸ்டாண்ட் என்னன்றதை பார்த்து தான் தேர்தல் அறிக்கையெல்லாம் பார்த்து தான் ஓட்டு போடணும். ஆமாம் ஆமாம், சொல்ல முடியாது.
கன்ஃபார்மாக சொல்ல முடியாது.
சினிமாவை வச்சு ஓட்டை நிர்ணயிக்க முடியாது. வந்து அவரோட ஸ்டாண்டை பார்த்து ஓட்டு போடணும்.
இன்னொரு ஒரு இளம் தலைவரா இப்போ வந்து தமிழகத்துல annamalai செயல்பட்டு அவரோட செயல்பாடு எப்படி இருக்கு?
ஆமாம்.
அவரோட ஃபியூச்சர் அரசியல் எப்படி இருக்கு?
அவருக்கும் ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. நல்லா தான் போயிட்டுருக்காரு அரசியல். அவரோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. ஓரளவுக்கு அவர்
இல்லை, அவரோட செயல்பாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அவர் இப்போ என்ன அரசியல் களத்தில் இருக்காரு, யங்ஸ்டர்ஸ்ன்னு பார்க்கையில இப்போ அவர் ஒரு
ஆ ஒரு யங்ஸ்டராக அவர் பேசுறது, அவர் பண்ணுறதெல்லாம் பிடிச்சிருக்கு.
நீங்க லைக் பண்றீங்க.
லைக் பண்ணுறேன். Thanks.
Okay sir, thank you thank you.
2026ல vijay அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காப்ல. இப்போ கொடியெல்லாம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காப்ல.
Okay bro. ம்.
இப்போ 2026ல vijay அரசியலுக்கு வந்தா நீங்க வாக்களிப்பீங்களா? அவர் சப்போர்ட் பண்ணுவீங்களா? இல்ல கன்ஃபார்ம் ஓட் பண்ணுவீங்க.
கன்ஃபார்ம் போடுவேன் ப்ரோ. ஓட்டு போடுவேன். கன்ஃபார்ம் போடுவேன். நான் அவர் நிறையா, ஏன்னா அவர் வந்து எஜுகேஷனுக்கு நிறையா இப்போ இது கொடுக்குறாரு.
எதனால அவர் ஆதரிக்கிறீங்க?
இப்போ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஃபஸ்ட்டு அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா அது நல்லா இருந்தது. எஜுகேஷனுக்கு இப்போ நிறையா இது கொடுக்குறாரு. மற்றவங்களாம் கம்பேர் பண்ணும்போது எனக்கு இவர் ஓகேன்னு தான் எனக்கு தோணுது.
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டுறா இல்லை எப்படி?
ஃபஸ்ட் டைம் ஓட்டுறது தான் சார்.
இப்போதான் போட போறீங்க. 26 தான் எலெக்ஷன் ஓட் பண்ணுவீங்க.
ஆமாம் சார், 26 தான். நான் முதல் ஓட்டே அவருக்கு தான், வேறு யாருக்கும் இல்லை.
தளபதிக்கு தான் முதல் ஓட்டு போடுவீங்க.
தளபதிக்கு தான், வேறு யாரும்.
In case இந்த டைம் அவர் vijay வரலன்னா அரசியலுக்கு நீங்க யாருக்கு போட்டிருப்பீங்க முதல் ஓட்டம்?
ஆ நான் யாருக்கு போட்டிருப்பேன்னா இவருக்கு தான். என் ஓட்டு கன்ஃபார்ம் இதுதான். என்ன சொல்லுவாங்க?
annamalai.
சீமான்
ஆஹா, சும்மா அவங்க யாருக்குமே கிடையாது. எந்த வந்து நோட்டாக தான் போட்டிருப்பேன்.
நோட்டாவா?
நமக்கு நோட்டா தான், வேறு எதுவும் இல்லை.
ஆ, தளபதி வந்திருக்காங்க, தளபதிக்கு ஓட்டு.
தளபதி வந்ததால தான் நான் ஓட்டே போடுறேன் இப்போ. அதுவும் ஃபஸ்ட் டைம் போடுறேன், அவருக்கு தான் போடுவேன், வேறு யாருக்கும்.
உங்க ஃபேமிலியிலலாம் thalapathy vijay க்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லை அவங்களாம் வேற வேற கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க?
அவங்களாம் வந்து வேறு வேறு கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணிருப்பாங்க. ஆனால் எனக்கு தளபதி பிடிக்கும், சீரியஸாக இப்போ பிடிக்கும், அதனால தான்.
கட்சியில இணைஞ்சு செயல்படுவீங்களா இன்கேஸ் vijay கூப்பிட்டாருன்னா? இணைவீங்களா கட்சியில சேர்ந்து?
கூப்பிட்டாருன்னா சான்ஸ் இருக்குது, கன்ஃபார்ம் சான்ஸ் இருக்குது, இளைஞருக்கு.
Super,
ah okay Ah.
Okay, thank you thank you.
பார்த்தீங்கன்னா அந்த 2026 தேர்தல் நோக்கி நடிகர் vijay வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு.
ஆ ஆ
அவரை வந்து நீங்க ஆதரிக்கிறீங்களா இல்லை எப்படி பார்க்குறீங்க?
ஆதரவுன்னு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு அவர் கொள்கை என்ன ஏது என்ன எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒன்றும் புரியலை.
இல்லை
ஃபஸ்ட்டு ஏதோ புதுசாக எந்த எல்லாம் யார் வேணால் ஆரம்பிக்கலாம், யார் வேணால் கட்சி புது வாழ்க்கை வரலாம், இது இயல்பு தான். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அது வரட்டும், வந்து பார்க்கட்டும். நம்ம எப்படின்னு என்ன அவரோட அடுத்தடுத்த நடவடிக்கையை தான் பார்க்கணும். இப்போ
வந்தா நீங்க அவருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா?
இந்த புதுசாக ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்க வேண்டியதான். ஏன்னா திராவிட கட்சிகளை மாறி மாறி இருந்துட்டாங்க, அதில் எந்த முன்னேற்றமும் இருக்க மாதிரி தெரியல. ஆனால் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்க வேண்டியதுதான்.
பார்த்தீங்கன்னா இப்போ அதான் அரசியலுக்கு மட்டும் இப்போ வந்து annamalai ஒருத்தர் வந்திருக்காரு vijay, அவருக்கு அவர் செயல்பாட்டை பார்க்குறீங்க நீங்க?
அவர் வந்து annamalai செயல்பாடும் நல்லா தான் இருக்கு. அவரோட பேச்சுகள், அவர் எல்லாம் என்ன சொல்கிறது, இதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி வந்த மாதிரியே இருக்குது. வேற என்ன, அவரோட பேச்சுக்கள் எல்லாமே எதையுமே கேட்குற மாதிரி தான் இருக்குது. ஒன்று என்ன சொல்கிறது, அரசியலை சார்ந்து இல்லாமல் அது என்ன சொல்கிறது, உண்மையாக இருக்குன்னு எப்படி சொல்கிறது,
உண்மையா இருக்குங்க.
அதுதாங்க அந்த
இப்போ அவர் ஜெயிச்சு வந்து இது 2020 ஜெயிச்சு வந்தால் ஆட்சி நல்லா இருக்கும்.
ஆட்சி அமைக்க முடியாது. பிஜேபியால் பொறுத்து தமிழ்நாடு ஆட்சி அமைக்க. அப்படி தனிப்பட்ட முறை அண்ணாமலைக்குன்னு ஒரு பவர் இருக்கு.
பவர் இருக்கு. annamalai தனியாக பவர் இருக்கு, பிஜேபிக்கு பவர் இல்லை.
ஒரு பிஜேபிங்கிறதுக்கு பவர் இல்லை, அண்ணாமலைக்கும் தனியாக ஒரு பவர் இருக்குது. ஏன்னா அவர் பேசி கேட்குறாங்க. அது எங்கே பார்த்தாலும் annamalai annamalai ஒரு பேர் இருக்குது. அதான் சொல்கிறது, ஒரு கட்சி சார்ந்து இல்லாமல் எல்லாரும் கேட்குற மாதிரி.
வந்து vijay பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர், அதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து நோக்கி போறாரு. அதனால அவர் வர வாய்ப்பு இருக்கு. 2020 அவர் வர வாய்ப்பு இருக்கா?
ஸ்டூடெண்ட்ஸ் புது ஓட்டர்ஸ்களுக்கு ஓட்டு vijay தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. புது ஓட்டர்கள், இளைஞர்கள் எல்லாமே ஓட்டர் தான். அடுத்த விட இது என்ன சொல்கிறது, ஆல்ரெடி ஓட்டு போட்டிருக்கவங்க, இந்த டபுள் மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க எப்படின்னு தான் தெரியல. புது ஓட்டர்ஸ் ஃபுல்லாக vijay தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
உங்க ஓட்டு எது யாருக்கு?
என்னோட ஓட்டு நான் வந்து அது பர்சனல், அது எப்படின்னு சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் யார் வேட்பாளர்கள் யாரோ, அவங்க என்ன உறுதிமொழி கொடுக்குறாங்களோ, என்ன கொள்கைகளை கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி. ஓகே.
2026 தேர்தல் நோக்கி அரசியல் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நடிகர் vijay இருக்கார்ல, அவர் வந்து கட்சியை ஆரம்பித்து கொடியெல்லாம் அறிமுகப்படுத்தாரு. இப்போ அவர் செயல்பாடு எப்படி இருக்கு?
நடிகர்கள் வந்து தன்னுடைய நடிப்புக்கான திறமையை வெளிப்படுத்திய பிறகும் தமிழக மக்கள் வந்து நம்ம இனிமேல் வந்து புறக்கணிப்பார்கள் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னாலே வந்து அடுத்தது வந்து அவர்களுடைய பயணம் வந்து அரசியலை நோக்கியதா இருக்குது. இதில் வந்து நம்மளுடைய நடிகர் விஜயும் வந்து விதிவிலக்கு இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து பல நடிகர்கள் வந்து கட்சியை ஆரம்பித்ததும் சிவாஜி உள்ளிட்ட நடிகர் திலகம் அப்படின்னு இப்போ உலக புகழ் பெற்ற நம்மளுடைய செவாலியர் சிவாஜி கணேசன் கூட கட்சி ஆரம்பிச்சதும் நம்ம பார்த்தோம். அவர் எந்த நிலைமைக்கு போனார் அப்படின்றதும், அதை தொடர்ந்து வந்து பல நடிகர்கள் நம்மளுடைய ராஜேந்தர் மற்றவர்கள் எல்லாம் கட்சியை ஆரம்பித்தார்கள். அந்த வகையில் இவரும் வந்து ஒரு பட்டியலில் இடம்பெறக்கூடிய ஒரு நிகழ்வாக தான், இதை சாதாரண நிகழ்வாக தான் பார்க்கணும்.
யங்ஸ்டர்னு சொன்னா நடிகர் விஜயும் அண்ணாமலையும் தான் போட்டி. அதாவது அண்ணாமலையா நடிகர் vijay அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு பேர்த்துல நீங்க யார் ஆதரிப்பீங்க?
இல்லை, அண்ணாமலையாரோடு வந்து அரிதிலும் அரிதாக அறியப்படுகின்ற விஜயை வந்து பெரிய அளவில் நீங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒப்பீடே வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு தான் பார்க்குறேன். annamalai அப்படின்றவர் ஒரு பாரம்பரியம் மிக்க பாரதிய ஜனதா கட்சியோடைய தேசிய கட்சியோடைய தமிழகத்தோடைய தலைவர். ஆனால் இப்போ இன்னைக்கு வந்து இன்றைக்கு முளைத்த நேற்றைக்கு முளைத்த பழையில இன்னைக்கு முளைச்ச காளான் அப்படின்ற மாதிரி தான் vijay நம்ம பார்க்கணும்.
vijay பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று முளைச்ச காலானுங்கிறீங்க. அவர் தான் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர், அதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை நோக்கி அவங்கள கவர் பண்ணி கட்சி நடத்துறதுக்கு பிளான் பண்ணிருக்காரு.
சார், இந்த கால நடிகர்கள் பெரும்பாலான வந்து அவர்களை ஆதரிக்கின்ற இளம் சிறார்கள் அப்படின்னு அறியப்படுகின்ற இளைய வயதினர், குறிப்பாக 25, 18லேருந்து 25 வயது இருக்கிற இளைஞர்கள் தான் வந்து இது போன்ற நடிகர்களை ஆதரிப்பவர்களாக நாம் இருக்கிறத பார்க்குறோம். மிக குறிப்பாக சீமான் போன்றவர்களுடைய ஆதரிப்பவர்கள் இவர்களாக தான் இருக்கிறாங்க. இவர்களுடைய இந்த சிறார்களுடைய என்ன செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னா, தன்னுடைய அப்பா சேர்த்து வச்சிருக்கிற காசை திருடி கொண்டு போய் போஸ்டர் ஓட்டுறதுக்கு பயன்படுத்துறதும், பால் பாக்கெட் வாங்குறதுக்கு காசு இல்லாமல் அந்த பாலை திருடி நடிகர்கள் vijay போன்றவர்களுக்கு அபிஷேகம் செய்யறது தான் வந்து காட்சி பொருளாக இருக்குது. இது காணொளிகளில் இளைஞர்களை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது இந்த போன்ற தற்கொலைகளாக அரசியல் புரியாத இளைஞர்களை நம்பி வந்து அரசியலுக்கு நான் வந்துட்டேன், அதனால ஜெயிச்சிருவார் vijay அப்படின்றது மிகப்பெரிய மோசமான வேடிக்கையிலும் வேடிக்கையான ஒரு செயலை நம்ம பார்க்கணும்.
நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து vijay, annamalai, seeman இந்த 3 பேர்த்து நீங்கள் யார் ஆதரிக்கிறீங்க?
நான் ஆதரிப்பது அப்படின்றத தாண்டி பெரும்பாலானவர்களுடைய ஆதரவு ஒட்டுமொத்த இந்தியாவே இன்னைக்கு திரும்பி பார்க்குற அளவில், மிக குறிப்பாக தமிழகத்தில் எங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சி இருக்குது அப்படின்ற மாதிரி மொட்டை தலையில முடி வளர்ந்தா கூட வளரும், பாரதிய ஜனதா அப்படின்ற அந்த தாமரையை வந்து வளரவே வளராது அப்படின்னு சொன்னாங்களா. இன்னைக்கு வந்து தாமரையை பற்றி பேசாதவர்கள் ஒரு மனிதரும் இல்லை, மிக குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சிறு அரசியல்வாதியும் இல்லை அப்படின்றது தான். தாமரையை பற்றி பேசாத, annamalai யை பற்றி பேசாத அரசியல்வாதிகளே இல்லை அப்படின்றது தான் இன்றைய நிலைமை. இருந்தாலும் வந்து annamalai வந்து பாரதிய ஜனதா வந்து திமுகவுடைய இப்போ எதிர்காலத்தில், அதாவது 2024 கைகோர்த்து விடுமோ அப்படின்ற அச்சத்தை ஏற்படுத்தும் விதமாக அந்த 100 ரூபாய் காயின், 100 ரூபாய் காயின் வாங்கினா 10,000 ரூபாய்க்கு விற்கக்கூடிய திராவிட கட்சிகளோட அடிமையாக பாரதிய ஜனதா, தமிழக பாரதிய ஜனதா மாறிவிடுமோ அப்படின்ற அச்சம் சமீப காலங்களில் ஏற்பட்டிருக்கு.
ஏன்னா annamalai வந்து இப்போ வெளிநாடு போறாரு, 3 மாதம் வெளிநாடு.
ஆமாம், படிக்கிறதுக்கு
இந்த வெற்றிடத்தை வந்து யார் நிரப்புவாங்க?
வெற்றிடம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் படிக்கிறதுக்கு போறாருன்னு தன்னுடைய அறிவாற்றலை இல்லை, அறிவாற்றலை வளர்த்துக்கொள்ள தான் போறாங்க.
தலைவர் வந்து எப்படி இருக்கு? தலைவர் வேற வேற தலைவர்.
இங்கே வந்து திமுகவுடைய அடுத்த இளவல் வந்து துணை என்னது முதல்வராக மாறுவார் அப்படின்ற எண்ணமும் இருக்குது. தொன்று தொட்டே வந்து பாரம்பரியம் மிக்க திராவிட கட்சி ஆதரவாளராக இருந்த துரைமுருகனை வந்து பெரிய அளவில் வந்து கேலிப்பொருளாக ரஜினிகாந்த் அவர்கள் பேசியிருப்பது கூட நீங்கள் பார்க்கலாம். அது போன்ற வாரிசியல் அரசியல் வந்து பாரதிய ஜனதா கட்சியிலோ இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலோ இல்லை. அதனால வந்து இது வெற்றிடம் கிடையாது. ஒரு அரசியலை வந்து வளர்த்து கொள்வதற்கான ஒரு அறிவியல் பூர்வமான ஆக்கப்பூர்வமான ஒரு செயலை செய்வதற்கு தான் annamalai போறாரு. அது வெற்றிடம்னு பார்க்கக்கூடிய அளவில் இல்லை. இன்னும் வேகமாக செயல்படுவதற்கான அறிவுத்திறனை வளர்ப்பதற்காக போறாரு. இந்த 3 மாத இடைவெளியில தமிழகத்தில் இருக்கிற அழுக்கு அரசியல்வாதிகள் வந்து தங்கள் அறிவை மேம்படுத்தி கொண்டால் அவரிடமிருந்து தப்பித்துக் கொள்ளலாம்.
2026ல எந்த கட்சி ஆட்சி அமைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு வந்து யாருக்கு பிறந்தோம் அப்படின்னு தெரியாதவன் தான் திராவிடத்தை ஆதரிப்பான் அப்படின்ற பரவலான பேச்சு இருக்கு. இங்க இருக்கிற அரசியல்வாதிகளும் வயது முதிர்ந்த அறிவில்லாத அரசியல்வாதிகளும் அடிமுட்டாள்களாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு வந்து இதே நிலை தொடர்ந்தது அப்படின்னா திரும்பவும் திராவிட திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்றத மாற்று கருத்து கிடமை.
இங்கெல்லாம் ஒற்றுமை இல்லை.
ஆமாம், வலிமையான ஒரு எதிரி இல்லாத போது 10 பேரோட சேர்ந்து இருக்கிற கோழையும் வெற்றி பெறுவான் அப்படின்னு தான். நீங்கள் ஒரு போராட்ட களத்திலேயோ போர்க்களத்திலேயோ இல்லை வந்து ஒரு விளையாட்டு களத்திலேயோ ஒரு போர் வீரர்கள் 10 பேர் வந்து 10 முட்டாள்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு அறிவாளி இருந்தாலும் 10 முட்டாள்கள் தான் வெற்றி பெறுவான் அப்படின்றது தான் நியதியாக இருக்குது. நம்ம அரசியல் அமைப்பு சட்டமும் தேர்தல் விதிகளும் அப்படி தான் சொல்லுது. அதனால் அழுக்கடைந்த அரசியல் அமைப்பை கொண்ட நம்மளுடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டமும் தேர்தல் விதிமுறைகளின் அடிப்படையில் பார்த்தோம்னா திருட்டு திராவிடம் அப்படின்னு சொல்லப்படுகிறது திமுக வெல்லும் அப்படின்றது மாற்று கருத்து கிடமில்லை. அரசியல்வாதிகள் எதிரணியினர் வந்து விரைந்து செயல்பட்டாளர்கள் தான் ஒரு சிறு மாற்றத்தை விதைக்க முடியும். நன்றி நன்றி.
இங்கே தான் ரெகுலர் வருவீங்களா? நல்லா கிடைக்கும்.
ஆல்மோஸ்ட் ரெகுலராக.
இப்போ பார்த்தீங்கன்னா 2026 தேர்தல் நோக்கி நடிகர் vijay வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆ ஆ
அப்புறம் எப்படி அவர் வந்தால் எப்படி நீங்கள் அவர் ஆதரிப்பீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக நல்ல மனிதர்.
vijay நல்ல மனிதர்
ஆமாம், நல்ல மனிதர், நல்ல வரவேற்க வேண்டியது தான். ஆமாம்
வந்தால் கண்டிப்பாக அவர் வந்து ஆட்சி நல்லா செய்வார்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக என் ஹோட்டலில் அவருக்கு தான். ஆமாம், இது இருந்தால் நான் வந்து அஜித் ரசிகர், இருந்தாலும் எனக்கு vijay பிடிக்கும்.
தேவையில்ல எப்படி அப்படிலாம் சொல்கிறீங்க?
ஆமாம்,
அவர் வந்து நடிகராக இருந்துட்டு அரசியலுக்கு வந்து அவரால் அரசியல் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக பண்ணுவார். ஏன் பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே 2 பேர் போனப்போ ஒரு வெற்றிடம் வந்தது. அந்த டைமில் விஜயகாந்த் மிஸ் பண்ணிட்டாரு. vijay மிஸ் பண்ண மாட்டாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
2026ல vijay தான் ஆட்சி அமைப்பாருங்கிறீங்க.
வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்,
இது annamalai அவருக்கு எப்படி?
அது கஷ்டம்தான்.
இல்லை
ஆ
வேற சொல்லுங்க.
நீ தான் சொல்லணும், நீ தான் கேட்கணும். கேட்டா ஆ
அவர் வந்து நடிகர் இருக்கிறதுனால மக்கள் மத்தியில வந்து இறங்கி நேரடியாக அந்த வேலையை செய்ய முடியாது. அவர் வந்து ஒரு வட்டத்துக்கு வெளியில இருந்து பண்ண முடியும். அப்படி இருந்து எப்படி மக்களுக்கு அவர் வந்து நீங்க செய்வாருங்கிறீங்க?
அதாவது செய்வாருங்கிறத விட இப்போ இருக்கிறதுக்கு பெட்டராக ஒரு ஆள் தேவை இருக்குது, அவ்வளோதான். நல்லவங்களா, ரொம்ப நல்லவங்களா நம்ம தேட முடியாது இனிமேல் உள்ள காலத்தில். இனிமேல் உள்ள காலத்தில் வந்து நம்ம ரொம்ப நல்லவங்களா தேடுறது ரொம்ப கஷ்டம். நல்லவங்க நிற்க முடியாது, ஃபீல்டில் நிற்க முடியாது. இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே அவங்க வின் பண்ணாங்கன்னா அவங்க எவ்வளோ சந்திச்சிருக்காங்க, எவ்வளோ பிரச்சனைகளை இது பண்ணியிருக்காங்க, அப்படி தான் வந்திருக்காங்க. அப்போ அதுக்கு ஒரு ஒரு பவரான ஒரு ஆள் தேவைங்கும் போது அது நல்லவங்களா இருக்க முடியாது. இந்த அரசியலில் வந்து அப்படி தான். இப்போ வந்து இவர் வராருன்னா இவர் ஃபேஸ் பண்ணுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
vijay தான் ஆதரிப்பீங்க, vijay தான் ஓட்டு போடுவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக. நன்றி.